அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, உன்னை சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். தமிழ் கூடல் விழா நம் பள்ளியில் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்நிகழ்வுக்கு வருகை புரிந்து தலைமுறையாற்ற இருக்கும் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை வருக வருக என தமிழ் கூடல் சார்பாக வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள நம் பள்ளியின் முன்னாள் தமிழாசிரியை திருமதி ரா. ராஜலட்சுமி அம்மா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மற்றும் இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆற்றிய சகோதரிக்கு நன்றிகள் பல.
எங்களுக்கு நாளும் வழிகாட்டி கல்வியில் ஊக்கமூட்டி திகழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் தலைமையாசிரியர் ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த தமிழ் கூடல் விழாவிற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற முன்னாள் தமிழாசிரியை அம்மா ராஜலட்சுமி அவர்களையும் மற்றும் இருபால் ஆசிரியர் சகோதர சகோதரிகளையும் மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவங்க மிகவும் சிறப்பாகவும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஜோவியலா நல்லா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களுடன் இணைந்து நானும் அவர்களுடைய உரையை கேட்க ஆவலாக உள்ளேன். நன்றி.
ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அடக்கத்தில் மேம்பட்டவராய், அரவணைப்பு மிகுந்தவராய், எளிமையை சிகரமாய், முதுமையிலும் இளமையாய், முன்னாள் துடுப்பதி பள்ளியின் தமிழ் ஆசிரியராய், இந்நாள் சிறப்பு விருந்தினராய் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் திருமதி ரா. ராஜலட்சுமி அம்மையார் அவர்களை சிறப்புரை நல்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அப்படின்னு சிறப்பாக சொல்லி சொல்லியே நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். என்ன சிறப்பு அப்படின்னா எனக்கு தெரில, சரியா? நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்கணும். சிறப்பாக இருக்கா இல்லை ஏதாவது வேறு மாதிரி இருக்கா? ஆ சரி. என்னுடைய பெயரின் முன் எழுத்து ஆ, ரா இல்லை, அது கொஞ்சம் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணியே போல நன்னிய நின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் மன்னாய். இது பாரதியின் பக்தி வரிகள், மகாகவி பாரதியின் பக்தி வரிகள், எனக்கு பிடித்த சக்தி வரிகள்.
இந்த பாடலை இறைவணக்கமாக முன்வைத்து நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். என்னை சிறப்புரையாற்ற அனுமதித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், தங்களுடைய அதிர்ஷ்டத்தை எல்லாம் விட்டு கொடுத்து என்னை முதல் பரிசு வாங்க வைத்த என்னுடைய ஆசிரியர் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், மாணவ செல்வங்களுக்கும் மற்றுமுள்ள அனைத்து அலுவலக பணியாளர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் வானொலியில் ஒரு பாடல் ஒலித்தது. போகிது போகிது நந்தலாலா, பொங்கலை நாளைக்குத்தான் பொங்க வைப்போம் நந்தலாலா அப்படின்னு ஒரு பாட்டு ஒலிச்சு. நாளைக்கு தானே பொங்க வைப்போம், இன்னைக்கே பொங்கல் வச்சுட்டு நல்லா கொடுத்துட்டாங்க எல்லாருக்கும். நாளைக்கு பொங்கல் வைப்பாங்க, இன்னைக்கு பொங்கல் செஞ்சுட்டாங்க, சரியா? அதனால அந்த பொங்கல் திருநாளை வெகு விமரிசையாக கொண்டாடி மகிழ்ச்சியோடு ஒரு ஆரவாரத்தோடு நீங்கள் கொண்டாடியதால் இந்த மேடையில் ஒரு அமைதியாக இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் இருந்தால் இவ்வளோ அமைதியாக நீங்கள் இருக்க மாட்டீர்கள். அதனால் ஆரவாரம் முழுவதும் அந்த விளையாட்டு மைதானத்திலேயே சென்று விட்டது. ஒரு அமைதியான மாணவர்களாக இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள் தமிழர் திருநாள். தமிழர் திருநாளிலே நாம் தாய்மொழியாகிய தமிழை நாம் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். தாயின் கருவிலே நாம் உருவாகும் பொழுதே நாம் இசையோடு கேட்கின்ற மொழிதான் தாய்மொழியாகிய தமிழ். அந்த தமிழை பேசுகின்ற நாம், தமிழர்களாகிய நாம் கொண்டாடுகின்ற அந்த பொங்கல் விழா இந்த ஆண்டு மற்ற ஆண்டை விட வெகு சிறப்பாக இருக்கிறது. நிறைய சிறப்புகள் இருக்கிறது. போகி பண்டிகை கொண்டாடுவதற்கு ஒரு நாளை நமக்கு தந்திருக்கின்றார்கள். நாளையிலிருந்து விடுமுறை ஒரு 6 நாட்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த 6 நாட்கள் எந்த ஆண்டுமே கிடைத்ததில்லை என்று நான் எண்ணுகிறேன். அந்த 6 நாட்கள் விடுமுறை என்று தெரிந்த உடனேயே தலைமை ஆசிரியரிலிருந்து ஆசிரியர்களிலிருந்து மாணவர்கள் வரைக்கும் ஒரு இறக்கை முளைத்து விட்டது. 6 நாட்கள், அவ்வளோதான். இன்னைக்கு பூரா நிறைய ஒரு பிளான் ஓடிட்டு இருக்கோம். நாளைக்கு போய் சாயந்தரம் போய் என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நிறையா ஒரு பிளான் நமக்கு ஓடிட்டு இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம இந்த விடுமுறையை நாம் பொங்கல் விடுமுறையை கொண்டாடி இருக்கின்றோம். பொங்கல் என்றாலே அதை எப்படி வைக்கிறதுன்னு ஒரு முறை இருக்கு. அந்த பொங்கல் நாளிலே புத்தரிசியை கொண்டு வந்து, புத்தரிசினா ஏதாவது புத்திலிருந்து கொண்டு வர அரிசின்னு நினச்சிக்காதீங்க. புதிய அரிசி வயலிலிருந்து அறுவடை செய்து அதை நெல்லிலிருந்து எடுத்து வருகின்ற புதுமையான அரிசி தான் புத்தரிசி. அந்த அரிசியை கழுவி முதல் தண்ணீரை வடித்துவிட்டு இரண்டாவது தண்ணியை அரிசிக்குள் ஊற்றி அதை பானையில் ஊற்றுவார்கள். ஊற்றி அடுப்பில் வைத்து தீ மூட்டி அதை வந்து அம்மா வந்து அடுப்பு எரிச்சு எரிச்சு அந்த வெறும் தண்ணியை பொங்கல் வைக்கணும்.
பார்த்துருக்கீங்களா யாராவது?
காவிய காவிய சரீர் ஃபோன் ஃபோன்
பார்த்ததில்லை. முதல்ல மேலே மாறி போச்சு. அந்த வெறும் அரிசி கழுவி அந்த கழுநீர் தண்ணி தான் அப்படியே பொங்கி மேலே வந்துட்டுருக்கும். அது மேலே வர வர அம்மாவுக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்? ஏதோ அடுப்பு கிடுப்பு அணைஞ்சு போயிருமா? விறகுல தானே எரிக்கிறாங்க. அது இல்லை, அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குப்பா.
எந்த பக்கம் விழுகுது?
அந்த பொங்கல் எந்த திசையில் பொங்குகிறது? ஒரு கிழக்கா மேற்கா வடக்கு 4 திசை இருக்குல்ல, அதில் எந்த திசையில் பொங்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த பொங்கல் அப்படியே அந்த தண்ணீர் ஆகிய பொங்கல் பொங்கி வந்து வர வர பானையிலேருந்து மேலே வர வர ஒரு பதற்றம், அது டக்குன்னு உளுந்துரும். அப்புறம் உடனே அங்கேருந்து அப்பா ஓடியாருவார். ஏ பொங்கல் எந்த பக்கம் பொங்குச்சு, எந்த பக்கம் கிழக்கா வடக்கா அப்படிம்பார். அது ரெண்டுமே இல்லைன்னா அவ்வளோதான். ஏதோ ஒரு திசை நல்ல திசை, கிழக்கும் வடக்கும் நல்ல திசைன்னு வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். சொல்லு, எந்த திசையில் விழுந்தது அப்படின்னு மிரட்டுவார். ஏன்னா அவர் அடுப்பெரிக்கவும் இல்லை, அரிசி கழுவவும் இல்லை, திசையை மட்டும் கேட்பார். அப்போ வடக்குல தான் விழுந்துச்சுன்னு பயந்துட்டே சொல்லுவாங்க. ஏன்னா ஏன் வடக்குல விழுந்துச்சு, கிழக்குல விழுகலையா அப்படிம்பார். அது வடக்குல விழுந்துச்சா அப்பா சந்தோஷம், சரி பொங்கல் வைங்க அப்படின்னு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் அரிசியை போட்டு வெல்லத்தை போட்டு நெய்யை ஊற்றி அதில் போட வேண்டியதெல்லாம் போட்டு கிளறி பொங்கல் எடுத்து வைப்பாங்க. இப்போவெல்லாம் அந்த பொங்கல் முறை மாறிவிட்டது. இப்பொழுது பொங்குகின்ற பொங்கல் பொங்கலோ பொங்கலும் இல்லை, அரிசி கழுவிய பொங்கலும் இல்லை, குக்கர் பொங்கல்.
குக்கர்.
அரிசி எல்லாம் உள்ளே போட்டு வச்சோடனே 3 விசில்,
சரி, சேர்ல உட்காரு,
எல்லார் வீட்லேயும் ஒரு சவுண்டு வரும். ஏதோ அனகோண்டா பாம்பு கத்துற மாதிரி சவுண்டு வரும் பார்த்தியா?
சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு. ஏய் யாரு?
ஆ, அப்போ சரி, நாம் நல்ல மகிழ்வாக பொங்கலை கொண்டாடுவோம்.
இல்லை. ஏய்.
அப்படி அந்த திருநாட்களை கொண்டாடும் பொழுது நம் மனதில் அது எந்த திசையில் பொங்கியது, அது பொங்கிய திசையில் நல்லதா கெட்டதா, இந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் நம் மனதில் ஏற்படுத்தாமல் நேர்மறையான எண்ணங்களோடு குடும்பத்தில் உள்ள பெற்றோர்கள் குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக அந்த பொங்கலை கொண்டாட வேண்டும். அடுத்து இந்த விடுமுறை நாட்கள் என்ற உடனே நாம் நிறைய திட்டம் போட்டிருப்போம். எங்கெங்கே போகலாம், என்னென்ன பண்ணலாம், நண்பர்கள் வீடு, செல்ஃபோன், டிவி, என்ன பார்க்கலாம் ஏது பார்க்கலாம், இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கும். அப்போ அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்கு நாம் என்னென்ன செய்யுவோமோ அதையெல்லாம் நாம் செய்வோம். அது பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கும். அந்த செயல்கள் நல்ல செயல்களாக நீங்கள் செய்து பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாடணும். விடுமுறை நாட்களில் ஆற்று பக்கம் போகிறது, ஆற்றுல குளிக்கிறது, அது மாதிரியான நிகழ்வெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த செல்ஃபோன் அப்படின்ன உடனேயே செல்ஃபோனில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி பாட்டு போட்டியில் பார்க்கும்போதே பார்த்துருப்பீங்க, பாட்டு போட்டிக்கு செல்ஃபோன், செல்ஃபோனை பார்த்து கொண்டு பாடல்களை பாடுகின்ற ஒரு காலம் மாறிவிட்டது.
அது அந்த செல்போன் தான் கை. அன்று வந்து உள்ளங்கையில் நெல்லிக்கனி அப்படின்னு ஒரு பழமொழி இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த பழமொழி மாறிவிட்டது. உள்ளங்கையில் தொடுபேசி, அலைபேசியெல்லாம் இல்லை, இப்போ தொடுபேசி. தொடுபேசின்னா என்னென்னா டச்சு ஃபோன், அதான் தொடுபேசி. தொட்டாலே எல்லாமே வரும். அந்த தொடுபேசியை வைத்துக்கொண்டு நாம் மற்றவர்களை படுத்துகின்ற பாடு இருக்கு பாருங்க, அது ஒன்றும் சொல்ல முடியாது. நிறைய ஆயிரக்கணக்கான நன்மைகள் இருக்குது. ஆனால் அந்த நன்மைகளை எல்லாம் நாம் எதுவுமே பயன்படுத்துவதில்லை. அதில் என்னென்ன வேண்டாதவைகள் இருக்கிறதோ அத்தனையும் நாம் பயன்படுத்துகின்றோம். அந்த தொடுபேசியில் மைக் எடுத்துக்கிட்டு எல்கேஜி பிரிகேஜி கார் அப்படிங்கிறது ஒரு 4 வயசு பையன் வருமா? பிரிகேஜி கார்னு மைக்கில் சொன்னால் வருமா? வராது. நம்ம என்ன கேட்குறோமோ அது வருது. 12ஆம் வகுப்பு தமிழ் பாடம் அப்படின்னா வந்துடும். அது மாதிரி அந்த யூடியூப்பில் புதுசாக ஒன்று போடுறாங்க இப்போ. நீங்கள்லாம் லீவ் விட்டால் டூர் போவீங்கள்ல, அதில் ஒரு புது டூர் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன tour? Home tour. Home tour அப்படின்னு ஒரு டூர் இருக்குது. அது என்னென்னா, புதுசாக வீடு கட்டியிருக்காங்கல்ல, அந்த வீட்டை வந்து சுற்றி காட்டுவாங்க யூடியூப்பில். அந்த வீட்டில் இருக்கிற அம்மா வந்து, இதுதான் எங்கள் வீடு, இது வந்து கிச்சன், இது பெட்ரூம், இங்கே ஸ்க்ரீன் இருக்கும், அங்கே கட்டில் இருக்கும், ஹாலு அப்படின்னு, இது மாடிப்படி வழியாக இப்படி போய் அப்படி இறங்கணும், இது காம்பவுண்டு சேறு எட்டி குதிக்கணும், எல்லாமே யூடியூப்பில் ஹோம் டூரில் நம்மளை கூட்டிகிட்டு போய் காட்டிடுது. அது அந்த ஹோம் டூரை லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கப்பா, வியூவர்ஸ். அதில் பார்த்துட்டு 2 பேர் ஒரு ஃபோனுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. எப்படி ஏறுறது இறங்குறது எல்லாமே காட்டிடுச்சு அந்த ஹோம் டூரில். அப்புறம் போய் உள்ளே போய் பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில் வரும்போது அலாரம் அடிச்சிருச்சு. அவ்வளோதான், மாட்டிக்கிட்டாங்க. அப்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் அந்த யூடியூப்பில் பார்க்குறோம் நம்ம. இதோட நிற்கல அந்த யூடியூப். அதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாமே இருக்குது, ட்விட்டரு. பேஸ் தெரியாமல் எல்லாம் நடக்கும். பேஸ் தெரியாமல் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் அது என்ன புக்குன்னே தெரியும் நமக்கு. அதனால் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன், இவங்களுடைய தலைப்பே வேறையே, இவங்க எதையோ பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. விடுமுறை நாட்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதற்கான ஒரு அறிவுரையாக, ஒரு ஆலோசனையாக இந்த கருத்துக்களை சொல்கிறேன். நீங்கள் மாணவ மாணவிகளாகிய நீங்கள் வீட்டில் அதிகமாக பயன்படுத்துவது செல்போனை பார்ப்பது தான். அதில் நல்ல விஷயங்கள் நிறைய பார்க்கலாம், பாடல்களை பாடி பார்க்கலாம், நல்ல ஒரு கருத்துக்களை கேட்கலாம், பொங்கல் நிகழ்ச்சிகள் நடக்கும் அதை பார்க்கலாம். இதுபோல் நல்ல விஷயங்களை பார்த்து பயனடைந்து அதன் நன்மையை உணருங்கள்.
இது ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டு நடைபெறும். அதில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அட்டகாசமான காட்சிகளையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்து நல்ல மகிழ்ச்சியோடு இருந்துட்டு வாங்க. துன்பத்தை கூட்டிக் கொண்டு வராதீர்கள், சரியா? அது அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த இலக்கியங்கள், தமிழர்களுடைய சிறப்பில் தமிழ் இலக்கியங்கள் இருக்குது. சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நட்பை பற்றி ஒரு பாட்டு ரொம்ப அருமையாக ஒரு புலவர் பாடியிருக்கார். யாயும் யாயும் யாராகியரோ, கேட்டிருக்கீங்களா? யாயும் யாயும் யாராகியரோ. யாயும்னா தாய். தாய் தாய்னா நமக்கு தெரியும். ஆனால் அந்த காலத்தில் தாய்ங்கிற சொல்லுக்கு யாயின்னு பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இவனை படிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆய் ஆயுங்க, யாயே வாயில் வராது. எந்தையும் நுந்தையும், எந்தைனா என்னுடைய தந்தை, நுந்தைனா உன்னுடைய தந்தை. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேன்னு ஒரு பாடல் சொல்லியிருக்கார். அந்த பாடல் எதை பற்றிய கருத்து கொண்டதுன்னா நட்பை பற்றி கருத்துடையது. அந்த நட்பின் சிறப்பு எப்படி இருக்கும்னா, ஒரு தண்ணீரை நம்ம செம்மண்ணில் ஊத்துனா அந்த செம்மண்ணிலிருந்து தண்ணீரை எப்படி பிரிக்க முடியாதோ அது போல ஒரு ஒன்றுபட்ட ஆழ்ந்த அன்பு எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு அந்த பாட்டை சொல்லியிருக்காரு. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரெண்டு பேர் பள்ளியில் சேரும்போது எங்க இருந்து